வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 15/11/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நேற்று பதிவை கொடுக்க முடியலைங்க, அனைத்து விவசாயிகள் சிரமத்துக்கு மன்னிக்கணுங்க. வரும் நாட்களில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த மாதிரி போகிறதில்லைங்கிறீங்க. காலச்சூழ்நிலை காரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து போடுறதுக்கு வந்து ரொம்ப சிரமத்துக்கு மன்னிக்கணுங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு மிளகாய் 15 கிலோ கொண்ட பை 700 to 850 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் விற்பனையாச்சுங்க. செகண்ட் குவாலிட்டி மிளகாய் 700 to 600 to 700க்கும், நச்சு பொடி 400 to 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் 3 டைப் வருதுங்க. கரும்புருங்கை ஒரு கிலோ 80க்கும், செடி முருங்கை 70 to 75க்கும், மரத்துக்காய் 50 to 65 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அவரைக்காய் 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி 700 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. எல்லாமே 25 கிலோ வந்தால் மட்டும்தானே, அளவு கம்மியாக இருந்தால் ரேட் கம்மியாக தான் போகுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 to 500 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ 20 to 35 ரூபா ரேட் வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சுரைக்காய் பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 500க்கும், நார்மல் சுரை தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 150 to 200க்கும் விற்பனையாகுதுங்க. பாகற்காய் 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பாவை பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. குறைந்தபட்ச விலையாக 600 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. பாவையின் தரம் மற்றும் அளவை பொறுத்து மாறுபடுதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட கட்டு 600 ரூபாயிலேருந்து விற்பனையாகுதுங்க. 600 700 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. முள்ளங்கி ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருந்தால் 400 to 600 650 ரூபா வரைக்கும் பாக்ஸ் விற்பனையாகுதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து 650 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா தெளிவான பூண்டு ஒரு கிலோ 100 to 140 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா வெளி மாநிலம் வெளி மாவட்டம் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா மழையின் காரணமாக வரத்து திருப்பூர் மாவட்டத்துக்கு வரத்தும் இல்லைங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே மழை பெய்யறனால வெளியில் காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் தக்காளி வரத்து கம்மியாக இன்றைக்கி விலை வந்து திடீர்னு வந்து விலை ஏறிடுச்சுங்க. விவசாய மத்தியில் பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து அனைவரும் எதிர்பார்த்த மாதிரி வந்து விலை இன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் கூடிக்குதுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக 450 ரூபா வரைக்கும் சாகோ தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாக்ஸுக்கு ஒரு 100 to 150 ரூபா விலை உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 7 to 10 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 5 to 10 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. முட்டைக்கோசுங்க 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் மூட்டை விற்பனையாகுதுங்க. உருளைக்கிழங்கு 40 to 60 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கேரட் ஃபஸ்ட்டு குவாலிட்டி கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் கேரட் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 300 to 500 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. நெல்லிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் நெல்லிக்காய் வந்து விற்பனையாகுதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பப்பாளி இருந்தால் 130 140க்கும், செகண்ட் குவாலிட்டி 80 90 100க்கும் பப்பாளி விற்பனையாகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
வெண்டைக்காய்ங்க. அடுத்து மாம்பழங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் வந்து இன்றைக்கி 500 டு 550 ரூபா வரைக்கும் முதல் பொறிப்பு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொஞ்சம் தரம் மோசமாக இருந்தால் 300, 400, 450 ரூபா வரைக்கும் வெண்டை விற்பனையாச்சுங்க. நேற்றைய காட்டிலும் வெண்டைக்காய் பைக்கு ஒரு 50 ரூபா உயரும்னு சொல்லாங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 500, 550ங்க. ஒரு சில பை சில்லறை விற்பனை 600 ரூபா போயிருக்கலாங்க. நார்மல் ரேட் 500, 550 ரூபாய்ங்க. கத்திரிக்காய் 25 கிலோ கொண்ட போய் சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 600 டு 800 ரூபா வரைக்கும் சிம்ரன் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொஞ்சம் காய் பழைய காய் மோசமான காய் சிம்ரன் பார்த்தீங்கன்னா 400, 500 கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி கத்திரிக்காய் 25 கிலோ கொண்ட போய் 700 டு 1000 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட போய் 300 டு 400 ரூபாய்ங்க. இஞ்சி ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 டு 80 ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 60 ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வரத்து சனிக்கிழமை ஓரளவுக்கு வந்ததுங்க. 25 கிலோ கொண்ட பட்டறை வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1200, 300 ரூபா வரைக்கும் விற்பனையாச்சுங்க. இதே 20 கிலோ கொண்ட பழைய வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து கிலோ விற்பனையாச்சுங்க. ஓவராலாக திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பட்டறை வெங்காயம் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி 50 டு 55க்கும், பழைய வெங்காயம் 40 டு 50 ரூபா வரைக்கும் ஓவராலாக திருப்பூரில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா 35 டு 45 வரைக்கும், பட்டறைக்காய் பார்த்தீங்கன்னா 40 to 50 first quality, second quality 30 to 40 பட்டறை வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 8 டு 24 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் திருப்பூர் மார்க்கெட்டில் விலை ரொம்பவே வீழ்ச்சிங்க. காய் இருக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட கொண்டு வாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை 300, 400, 450க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து சுத்தமாகவே இல்லைங்க. ஒரு விலை நிர்ணயமாக சொல்ல முடியாத கண்டிஷனுக்கு வரத்தே கிடையாது இன்றைக்கி பூசணிக்காயில். இருந்தால் பூசணிக்காய் கொண்டு வாங்க. காலிஃப்ளவர் 15 டு 18 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 400, நல்லா நயமாக தெளிவான பூ மண்டை பூ வந்தால் 500 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி பெருவெட்டு தேங்காய் பார்த்தீங்கன்னா 35க்கும் ஒரு கிலோ 55 டு 65 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நச்சுப்பொடி 15 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. ஓவராலாக தேங்காய் பார்த்தீங்கன்னா வரத்து திருப்பூர் மாவட்டத்துக்கு கொஞ்சம் கம்மின்னு சொல்லாங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ 40 டு 60 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா வரத்து கம்மியாக தான் வருதுங்க. தர்பூசணிக்காய்ங்க, வாட்டர்மெலனுங்க. இது வந்து இந்த காய் சீசன் கிடையாதுங்க. பிளாக் கலர் காய் இப்போ சீசனுங்க. ஒரு சில காய் மட்டும் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வருதுங்க. 40 கிலோ மூட்டை 400 டு 600 ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டி தரமும். இதிலே கழிச்சி காய் பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 200 டு 300 ரூபா வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் சில்லறை விற்பனை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 டு 40 விற்பனை ஆகுதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் கோவக்காய் 20 ரூபாய்ங்க. 25 கிலோ கொண்ட போய் 500 ரூபா ரேட்டில் வந்து அதிகபட்ச விலையை வந்து விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஒரு கிலோ 50 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. குறைந்தபட்ச விலையை 30 ரூபா ரேட்டில் வந்து கொய்யாப்பழம் விற்பனை ஆகுதுங்க.
தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்தின் யூடியூப் சேனல் பாருங்கள். தினந்தோறும் காய்கறி விலை நிலவரம் எப்படி விற்கிது நீங்கள் வீட்டில் இருந்து தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப்பில் போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் இருக்கு அமுத்தி வச்சுக்கோங்க. நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. அனைத்து விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபார்வர்டு பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் இருந்து சொல்லி தினசரி காய்கறி நிலை நிலவரம் தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.